வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கொங்கு மண்டலத்தில் தாம் தான் அதிமுக தான் எஸ்பி வேலுமணி திடீர் பேச்சு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இருந்து கொண்டிருக்கும் சூழலில் அரசியல் களத்தில் பெரும் விதத்தில் பார்க்கப்படுகிறது என்றே சொல்லப்படுகிறது. அதாவது என்னவென்றால், தற்பொழுது கொங்கு மண்டலத்தை குறித்தும் கொங்கு மண்டலத்தில் எப்படியாவது கொடி ஏற்றிவிட வேண்டும் என்றும் திமுக பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றது. அதே பகுதியில் இருந்து தவெக தட்டி தூக்கிய கே ஏ செங்கோட்டையனும் அடுத்தடுத்து அதிமுக நிர்வாகிகளை தவெகவில் இணைத்து வருகிறார். இதனால் பூத் வாரியாக இறங்கி வேலை செய்ய வேண்டும் என அதிமுகவின் கோவை முகம் எஸ்பி வேலுமணி அதிமுகவினருக்கு உத்தரவிட்டுள்ளாராம். கொங்கு மண்டலத்தை தக்க வைக்குமா அதிமுக என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் கொங்கு மண்டலத்தில் பெரிய ஒரு தலையாக எஸ்பி வேலுமணி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார்கள். திமுகவும் இந்த கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டையாகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எங்கெங்கே இடத்த பிடிச்சிட்டா நான் கொங்கு மண்டலத்தில் இடத்த பிடிக்க முடியலையே அப்படின்ற ஒரு அச்சமும் ஒரு பெரும் ஒரு கவனமும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் கொங்கு மண்டல பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாய்ந்துட்டு வராங்க அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் தற்பொழுது கொங்கு மண்டலத்தை நோக்கி தற்பொழுது தவெக வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதிமுக இன்னும் தீவிரமான வேலையில் இறங்கணும் அப்படின்றத வந்து உறுதியாக இருக்கிறார்கள் எஸ்பி வேலுமணி அவர்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைஞ்சதுனால தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகளும் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கிறவங்களையும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தாவே தாவேக்கா பக்கம் இழுத்து தமக்கான ஆதரவாளர்களையும் தமக்கான செல்வாக்குகளையும் தவெகவில் செங்கோட்டையன் அவர்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அதிமுகவுக்கு பலம் குறையும் அப்படின்னு அவர் ஒரு யோசனையாக இருந்தாலும் கூட அதிமுகவின் பலத்தை கொஞ்சம் அதிகரிக்கணும், அடிமட்ட லெவலில் இன்னும் கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்றதுல வந்து முடிவுகளை வந்து தொடர்ந்து அறிவித்து கொண்டிருக்கிறாராம் எஸ்பி வேலுமணி. ஸோ இதனால் அதிமுகவா தவெகவா திமுகவா நாம் தமிழர் கட்சி அப்படின்றத கோவையில் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறார்கள் கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அரசியல் கட்சியின் முக்கிய தலைகள். இப்படி இருக்கையில் பெருமிதத்தின் நான்கு முனை போட்டி என்பது ஏறக்குறைய உறுதியாகி கொண்டிருக்கும் சூழலில் இப்படியான போட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா வருவது சகஜம்தான் அரசியலில் அப்படின்றது வந்து தொடர்ந்து அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.